Hi hello welcome to Puthukkalam. இன்னைக்கு நம்ம சேனல்ல பாரதியாருடைய கவிதைகள்ல இருந்து ஓடி விளையாடு பாப்பா குழந்தைகளுக்காக எழுதிய ஒரு பாடல். அந்த பாடலில் உள்ள ஒரு சில வரிகளை இன்னைக்கு நம்ம பார்த்திடலாம். என்ன பாடல் அப்படின்னு சொல்லி பார்த்திடலாங்களா? ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா, கூடி விளையாடு பாப்பா, ஒரு குழந்தையை வையாதே பாப்பா, காலை எழுந்தவுடன் படிப்பு, பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு, மாலை முழுதும் விளையாட்டு என்று வழக்கப்படுத்திக் கொள்ளு பாப்பா, சாதிகள் இல்லையடி பாப்பா, குலத்தாழ்ச்சி உயர்ச்சி சொல்லல் பாவம், நீதி உயர்ந்த மதி கல்வி, அன்பு நிறைய உடையவர்கள் மேலோர். குட்டீஸ், இதுக்கான அர்த்தம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துடலாங்களா? எப்பவுமே நீங்க வந்து விளையாடிக்கிட்டே இருக்கணும். விளையாடிட்டு இருக்கக்குள்ள கை வலிக்குது கால் வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஓய்ந்து போய் உட்கார்ந்துடவே கூடாது. ஏன்னா இந்த பருவத்துலதான் வந்து நீங்க நல்லா விளையாடுற பருவம். அதனால நல்லா விளையாடிட்டே இருங்க. அப்படி விளையாடக்குள்ள உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் சேர்த்துட்டு தான் நீங்க விளையாடணும். யாரையும் விட்டுட்டு இவங்க வேணாம் அவங்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டுலாம் விளையாடக்கூடாது. அப்படி விளையாடக்குள்ள நீங்க யாரையும் வந்து திட்டவே கூடாது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கவே கூடாது. அடுத்ததா வந்து காலையில எழுந்தோடனே வந்து நீங்க நல்லா படிக்கணும் எதையாவது ஒண்ணு. அடுத்ததா வந்து ஒரு பாட்டு கூட எடுத்து படிக்கலாம். அடுத்ததா வந்து மாலையில, அதாவது ஸ்கூல் விட்டு வந்ததுக்கு அப்புறம் நீங்க வந்து நல்லா விளையாடலாம். அதுக்கப்புறம் கூட நீங்க வந்து படிச்சுக்கலாம். இதை வந்து எப்போதும் ஒரு வழக்கமா வச்சுக்கணும் நீங்க. அடுத்ததா வந்து இப்ப நான் சொல்ல போறதான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதை நீங்க நல்லா தெரிஞ்சுக்கணும். சாதிகள் அப்படிங்கிறது வந்து இந்த உலகத்துல வந்து எங்கேயுமே கிடையாது அப்படிங்கிறத வந்து நீங்க நல்லா தெரிஞ்சுக்கணும். அது போல இந்த குலம்தான் உயர்வான குலம், இந்த குலம் தாழ்ந்த குலம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பேசுறதே வந்து ஒரு மிகப்பெரிய பாவம். அப்படி நீங்க வந்து எப்போதுமே வந்து பேசிக்கவே கூடாது. இந்த உலகத்துல வந்து உயர்ந்ததா ஒண்ணு இருக்கு அப்படின்னா அது வந்து நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு கல்விதான். அந்த கல்விதான் இந்த உலகத்திலேயே வந்து உயர்ந்தது. அது போல ஒருத்தவங்க வந்து எல்லார் மேலேயும் அன்பா இருக்காங்க, எல்லார்கிட்டயும் அன்பா பேசுறாங்க, நீங்க என்ன கேட்டாலும் அன்பாவே நடந்துக்கிறாங்க அப்படின்னா அவங்கதான் இந்த உலகத்திலேயே மேலானவர்கள் அப்படின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகே குட்டீஸ், இதனுடைய அர்த்தம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நாளைக்கு நம்ம இன்னொரு பாரதியார் கவிதைகள்ல சந்திக்கலாம். Thank you.